Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம செப்டம்பர் டூ அண்ட் த்ரீக்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்காங்க. அதுல வினைத்திட்பம் அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், உருவங்கண்டெல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேர் கச்சானி அன்னார் உடைத்து. சோ அதனுடைய விளக்கம், உருளும் பெரிய தேருக்கு அச்சில் இருந்து தாங்கும் சிறிய ஆணி போன்றவர்கள் உலகத்தில் உள்ளனர். அவர்களுடைய உருவின் சிறிய சிறுமையை கண்டு இகழக்கூடாது. அதாவது இப்போ ஒரு தேர் இருக்கு அப்படின்னா அந்த தேர் வந்து சுழல்றதுக்கு எது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா சின்னதா இருக்கக்கூடிய அந்த அச்சாணி தான். சோ அந்த ஆணி மாதிரி நிறைய பேர் வந்து உலகத்துல இருக்கிறாங்க. சோ அவங்களோட உருவத்தை கண்டு நம்ம அவங்கள வந்து இகழக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்தான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். Award in the name of Helen Keller. So Tamil Nadu government வந்து மாற்றுத்திறனாளி தினமான டிசம்பர் மூணு அன்னைக்கு பார்வை மற்றும் செவித்திறன் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி அளிக்கும் சிறந்த ஆசிரியர்களுக்கு இந்த அவார்டு அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ண இருக்கிறாங்க. Next national education policy twenty twenty படி நம்ம இந்தியால வந்து ஃபாரின் கேம்பஸ் வந்து செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதன்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெல்லியில வந்து இங்கிலாண்டோட இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டியான சதம்டன் அப்படின்ற யூனிவர்சிட்டி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபாரின் யூனிவர்சிட்டியா நம்ம டெல்லியில வந்து கேம்பஸ் செட் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். Next she box portal. So இது என்ன போர்ட்டல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விமனுக்கு அவங்க ஒர்க்கிங் பிளேஸ்ல நடக்கக்கூடிய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து ரெஜிஸ்டர் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு போர்ட்டல் தான் இந்த she box portal அப்படிங்கிறது. இதை யாரு லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா Union Ministry of Women and Child டெவலப்மெண்டா வந்து இதை லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் அவனி லேக்ரா. சோ அவனி லேக்ரா யாரு அப்படின்னா ஒரு ரைஃபிள் ஷூட்டர். இவங்க ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரா ஒலிம்பிக் அப்படின்றது பாரிஸ்ல நடந்துட்டு இருக்கு. சோ அந்த அங்க நடக்கக்கூடிய அந்த பாரா ஒலிம்பிக்ல அடுத்தடுத்த போட்டியில வந்து தங்கம் வென்ற முதல் இந்திய பெண்மணி யாரு அப்படின்னா அவனி லேக்ரா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next pollution control vessel. So இந்தியாலேயே உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட, அதாவது இண்டிஜினியஸ்லி டெவலப்பா தயாரிக்க இண்டிஜினியஸா டெவலப் தயாரிக்கப்பட்ட இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் வெசல் அப்படிங்கறது எங்க லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா கோவால வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்திருப்போம். ஸோ இந்த மாற்றுத்திறனாளிகள் தினம் அப்படிங்கிறது டிசம்பர் இருபத்தி மூணு அப்படிங்கிறத நேற்று நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Tamil Nadu M O U with Google. So இந்த எம்ஓயூ அப்படின்னு என்ன என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மெமரண்டம் மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு புரிந்து புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து கூகுள் கூட வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ இது எதுக்காக அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல சில ஏ ஏஐ லேப்ஸ் அப்படிங்கிறத செட் பண்றதுக்காக. ஸோ இந்த ஏஐ லேப்ஸ் செட் பண்ணி அங்க வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னா பீப்புளுக்கு வந்து ட்ரைனிங் அப்படிங்கிறத கொடுக்க போறாங்க. எந்த ஸ்கீமுக்கு கீழே? நான் முதல்வன் ஸ்கீமுக்கு கீழே. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கூகுள் கூட புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. எந்த வருஷம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டிருக்கிறாங்க. சோ இது எதுக்காக? நம்ம தமிழ்நாட்டுல ஏஐ லேப்ஸ் அப்படிங்கறத செட் பண்றதுக்காக. இந்த ஏஐ லேப்ஸை செட் பண்ணி அங்க வந்து அந்த ஏஐ லேப்ஸ்ல வந்து ஒர்க் பண்றதுக்கு பீப்புளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க போறாங்க. சோ எந்த ஸ்கீமுக்கு கீழே ட்ரைனிங் கொடுக்க போறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் முதல்வன் கூட. சோ அதே மாதிரி தமிழ்நாடு வந்து எந்த ஒரு நிறுவனத்தோட புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா கூகுள் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் Vande Bharat train. So Vande Bharat train வந்து இப்போ ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப புதுசா நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயின் அப்படிங்கறத லான்ச் பண்ணிருப்பாங்க. ஒன்னு வந்து சென்னை டு நாகர்கோவில், இன்னொன்னு வந்து மதுரை டு பெங்களூரு. சோ அதனால நியூஸ்ல இருக்கு. டோட்டலா எத்தனை வந்தே பாரத் வந்து தமிழ்நாட்டுல வந்து லான்ச் பண்ணிருக்காங்க, தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு வந்தே பாரத் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சென்னை டு நாகர்கோவில், மதுரை டு பெங்களூரு அப்படின்ற ரெண்டு வந்தே பாரத் ரயிலை நம்ம தமிழ்நாட்டுல வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. சோ டோட்டலா தமிழ்நாட்டுல வந்து எட்டு வந்தே பாரத் ரயில் அப்படிங்கறது இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Formula four night street race. So இந்த Formula four night street race அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா, இந்தியாலேயே ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில தான் நடக்க இருக்குது, நடந்திருக்குது. ஓகேங்களா, சென்னையில தான் நடந்திருக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த Formula four night street race அப்படிங்கிறது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில தான் நடந்திருக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Ohmium company. So இந்த ஓமியம் நிறுவனம் அப்படிங்கறத நம்ம நம்ம முதல்வர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து பயணம் போயிருப்பாங்க. ஸோ அங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி சில எம்ஓயு அப்படிங்கறத சைன் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ அதுல வந்து இந்த ஓமியம் கம்பெனி அப்படிங்கறது அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்க வந்து நம்ம தமிழ்நாட்டுல எங்க வந்து அவங்களுடைய நிறுவனத்தை அந்த கம்பெனியை வந்து செட் பண்ண இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா செங்கல்பட்டு. ஸோ இந்த ஓமியம் கம்பெனி அப்படிங்கிறது அமெரிக்கால இருக்கக்கூடிய கம்பெனி. அந்த கம்பெனி வந்து இங்க எங்க வந்து நிறுவ இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல செங்கல்பட்டுல வந்து அந்த கம்பெனி வந்து ஓபன் பண்றதா இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம், தெரிஞ்சுக்கிறோம் இங்க. Next national nutrition week. So நம்ம செப்டம்பர் ஒன் டு செவன் நம்ம என்னன்னு செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா நேஷனல் நியூட்ரிஷன் வீக்கா வந்து செலிப்ரேட் பண்றோம். தேசிய ஊட்டச்சத்து வாரமா வந்து நம்ம செலிப்ரேட் பண்றோம். என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் ஒன் டு செவன் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்தலாம். Tamil Nadu M O U with Google. So Tamil Nadu வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கூகுள் கூட ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம், அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கறத சைன் பண்ணிருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா தமிழ்நாட்டுல ஏஐ லேப்ஸ் வந்து செட் பண்றதுக்காக. எதுக்கு அந்த ஏஐ லேப்ஸ் செட் பண்ணி அங்க ஒர்க் பண்றதுக்கு பீப்புளுக்கு வந்து ட்ரைனிங் அப்படிங்கிறது கொடுக்க போறாங்க. எந்த ஸ்கீமுக்கு கீழே ட்ரைனிங் கொடுக்க போறாங்க அப்படின்னா நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே ட்ரைனிங் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next Vande Bharat trains. So மொத்தம் தமிழ்நாட்டுல எத்தனை வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா எட்டு. ஏன் இது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப ரீசெண்டா தமிழ்நாட்டுல ரெண்டு வந்தே பாரத் ரயில வந்து தொடங்கி வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா சென்னை ஒண்ணு வந்து சென்னை டு நாகர்கோவில், ஒன்னு வந்து மதுரை டு பெங்களூரு அப்படிங்கிறத பார்த்திருப்போம். So Formula four night street race இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில வந்து நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்திருப்போம். சோ இந்த ஓமியம் நிறுவனம், இந்த ஓமியம் நிறுவனம் வந்து அமெரிக்கா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அவங்க வந்து எங்க வந்து தமிழ்நாட்டுல எந்த இடத்துல வந்து அவங்களோட கம்பெனியை நிறுவ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செங்கல்பட்டு அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next national nutrition week. National nutrition week அப்படிங்கிறது செப்டம்பர் ஒன் டு செவன் வந்து நம்ம நேஷனல் நியூட்ரிஷன் வீக்கா வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.